அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சித்திரை மாதமான வருடத்தின் முதல் மாதம் நிறைவடைந்த நிலையில வைகாசி மாதம் பிறந்திருக்கு. சித்திரை என்றால் சூரியன் மேஷத்துல இருக்கும். வைகாசி மாதத்துல சூரியன் ரிஷபத்திற்கு வருவாரு. மே பதினைந்து முதல் ஜூன் பதினான்கு வரையிலான இடைப்பட்ட காலகட்டத்துல வைகாசி மாதம் அப்படின்றது பல விஷயங்கள் நடக்கிற ஒரு காலகட்டமா இருக்குங்க. அந்த வைகாசி மாதத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு பல விஷயங்கள் நடக்க இருக்கு. அப்படிப்பட்ட இந்த வைகாசி மாதத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். கிரகங்களின் இடப்பெயர்ச்சியானது பனிரெண்டு ராசிகள்லையும் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இடமாற்றம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுக்குங்க. அந்த வகையில கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதத்துல என்ன நடக்குது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு நரசிம்மர் வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகள்ல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பசு மாடுகளுக்கு உணவளிக்கிறது பாதிப்புகள்ல இருந்து நிவர்த்தியை ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படின்னு பல்வேறு விதமான மாற்றங்களை பெறுவீங்க. பெரிய சந்தோஷத்தையும் பெரும் அனுகூலத்தையும் பெறுவீங்க. பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளுமே வெற்றியடையும். தேக ஆரோக்கியத்துல அதீத கவனம் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. உங்களுடைய தேகம்தான் உங்களுக்கான மூலதனம். ஆரோக்கியம் எப்பவுமே முக்கியமான ஒரு விஷயம்தான். சின்ன பிரச்சனை கூட பெரிய பிரச்சனையா மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருங்க. எதுலேயுமே தலையை கொடுக்காதீங்க. வண்டி வாகன விபத்தை தவிர்க்க நீங்க உங்க வித்தைகளை எல்லாம் வண்டியில காட்டாம கவனமா ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டியது மிக முக்கியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ரொம்பவே அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர் பணம், திடீர் அனுகூலங்கள் உண்டாகலாம். பெரிய அளவுக்கு வசந்தத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு பெற்றவர்கள் மேலதிகாரிகளுடன் தர்க்கம் செய்யாம நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்காமல் அந்த பதவியில அமர்வது மிக மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
தள்ளி போடுறது சிக்கல்களை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகளா இருக்கலாம். அஷ்டமி நவமி அப்படின்னு எந்த தினத்துல பதவி உயர்வு கிடைத்தாலும் அந்த பதவியை உடனடியா ஏற்றுக்கொண்டு அமர்வது பல்வேறு விதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நல்ல காரியம் செய்யறதுக்கு எப்பவுமே நேர காலம் பார்க்க வேணாங்க. மனம் தூய்மையா இருந்தா போதும். அதுக்காக எல்லா நேரத்திலையும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நேர காலம் பார்க்காம செய்யாதீங்கன்றது கிடையாது. ஒரு சில சமயம் நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட நேரம் பார்க்காம செய்யறதால உங்களுக்கான அனுகூலங்கள் உண்டாகும். குடும்பத்துல புதிய வரவுகள் உண்டாகும். திருமண தடைகள் பரிபூர்ணமா நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல இருந்து வந்த நிம்மதியற்ற தன்மைகள் எல்லாமே பரிபூரணமா நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சிகள் நிறையும். மாற்றம் முன்னேற்றத்தை தரும் ஒரு காலகட்டமா இது அமைய போகுது. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் நிதி நிலைமை சீராத்தான் இருக்கும். வேலையும் வியாபாரமும் நினைத்தபடி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். வேலையில் சில பேருக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு இடமாற்றத்தோட சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல சிரமமா தாங்க இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலையில தான் நீங்க இருக்கீங்க. நீண்ட தூர பயணங்கள் கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் விரய செலவையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தினமும் குல தெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்மை தரும் மாதமா இருக்க போகுது. தலை போகும் அளவிற்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதானத்தையும் பொறுமையையும் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவு உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு போயிடுங்க. பிரச்சனையை கண்டு பயந்து விடாதீங்க. கடவுள் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்வாரு. கடவுள் உங்களை சோதிக்கத்தான் பிரச்சனையை கொடுக்க போறாரு. கடவுள் மேல முழு நம்பிக்கையை வச்சு இந்த மாதத்தை நீங்க கடந்து சென்றீங்க அப்படின்னா நீங்க பெரும் பாக்கியசாலிகளா இருப்பீங்க. பிரச்சனைகள் எது வந்தாலும் உண்மையை மட்டும் பேசுங்க. நேர்வழியில போங்க. பொய் பேசி தப்பித்து கொள்ள வழியை தேடாதீங்க. நீங்க எப்போ குறுக்கு வழியை தேட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த தேர்ந்தெடுத்த குறுக்கு பாதை உங்களை எப்பவுமே நல்வழிப்படுத்தாது. தினமும் நரசிம்மரை கும்மர்றதால இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களை விட்டு ஓடுவதற்கு வாய்ப்பா இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால இந்த மாதம் அப்படின்றது பரம்பரையா செய்து வரும் தொழில்ல மேன்மை நிலை அடையும் ஒரு மாதமா இருக்கலாம். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. எதிர்பாலினத்தவர்களால் சங்கடம் ஏற்படும், கவனம் தேவைப்படுது. பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து அந்த வீட்டுக்கு நீங்க குடியேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஆக மொத்தம் இந்த மாதம் அப்படின்றது ஓரளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக தாங்க இருக்கு. செல்வம் நிறைந்த ஒரு நாளா இந்த வாரம் அமைய பெறலாம். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி சேமிப்பீங்க. உறவினர்கள் தக்க சமயத்துல கை கொடுத்து உதவி செய்வாங்க. திட்டமிட்ட செயல்களால் வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். ராசியை விட்டு கேது அகன்றதால் ஆரோக்கிய தொல்லை மன அழுத்தத்தை உருவாக்குங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதால தொழில விரும்பத்தகுந்த மாற்றம் கிடைக்கப்பெறும். புதிய தொழில்ல கூட்டாளிகள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கப்பெறும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல கம்பெனியில இருந்து வேலை வாய்ப்புகள் வரலாம். பொன் பொருள் வரவு அதிகரிக்கும். முன்னோர்களின் கூட்டு தொழிலில் சித்தப்பா பெரியப்பாவோட பங்கு தாரமா இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். சகோதர சகோதரியின் திருமண முயற்சியில அலைச்சல் மிகுந்த பயணம் உண்டாகும். குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். புத்திர பிராப்தத்தில் நிலவி வந்த தடைகள் நீங்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால கோபத்தையும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளையும் கவனமா பிரயோகிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா அமையப்பெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் சிறப்பான செயல்பாட்டிற்கான பாராட்ட பெறுவீங்க. வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளும் போது சிலருக்கு நல்ல விஷயங்கள் நடைபெறலாம். இந்த மாதம் ஆக்கப்பூர்வமா செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. நல்ல பலன்கள் பெறுவதில் சிரமங்கள் இருக்காது. வீணா மனசை உறுத்திக்கிட்டு இருந்த கவலையானது நீங்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறப்போ கவனம் தேவைப்படுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையானது மாறும். விற்பனை அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் இருந்தவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையா செஞ்சு முடிச்சு பாராட்ட பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கலாம். கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் உருவாகலாம். சம்பள விஷயத்துல கராரா இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் செலவழிக்கிறதுல தான் உங்களுடைய திறமை இருக்கு. இரக்கப்பட்டு செய்த உதவி கூட ஏன் செஞ்சோம் அப்படின்னு எண்ணக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வர வைக்கும். சுபகாரிய விஷயங்கள் தொய்வு இல்லாம நடக்கலாம். வேலை இழந்தவர்கள் மீண்டும் பணியில் சேர்வீங்க. மேலிடத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு அனுசரணையா நடந்து கொள்றது ரொம்ப நல்லது.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடும். தவிர்க்க இயலாத காரணங்களால் சகோதர சகோதரிகளுக்கு பணம் செலவழிப்பீங்க. புதியவர்களின் நட்பால் கைப்பொருட்களை இழக்க நேரலாம். அப்படின்றதால அறிமுகம் இல்லாதவர்கள் கிட்ட கவனமாயிருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பா முடியும். ஆக மொத்தம் கன்னிராசிக்காரர்கள் ஐயப்பனை வணங்கி வந்தீங்கன்னா சகல தோஷங்களும் நீங்கும். இந்த வைகாசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவி செஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.